காது இரைச்சல்னா என்ன டாக்டர்? அது எதனால வருது? அதுக்கு ஏதாவது சிகிச்சை இருக்கா?
ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன், உடம்புக்குள்ள சத்தம் ரெண்டு வகையாக உள்ளே போகும். ஒன்று எலும்பு மூலியமாக, இனி ஒன்று காற்று மூலியமாக. நாம் பேசுகிற சத்தம் நாம் கேட்குறது எலும்பு மூலியமாக கேட்குறோம். அந்த மாதிரி இரத்த ஓட்டத்தோட சத்தமும் இந்த எலும்பு மூலியமாக கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்டே இருக்கும். எப்போ யார் ஒருத்தருக்கு அந்த காற்று மூலியமாக கேட்கக்கூடிய தன்மை கம்மியாகுதோ, அவங்களுடைய ஆடியோகிராமில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக பேரலாக வரக்கூடிய இந்த போன் கண்டக்டிவிட்டியும் ஏர் கண்டக்டிவிட்டியும், இந்த ஏர் கண்டக்டிவிட்டி கம்மியாக இருக்கும் அந்த ஏரியாவில். அந்த மாதிரியான பேஷண்ட்டுகளுக்கு காது இரைச்சல் வரும். இனியொரு வகை இருக்குது, மீனியஸ் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மீனியஸ் டிசீஸ்லையும் tinnitus, அதாவது காது இரைச்சல்ங்கிறது வரும். அது எப்படிங்க ரத்த ஓட்டத்தோட சத்தம் நம்மளுக்கு எப்படி கேட்கும் அப்படின்னா, சிம்பிளான டெஸ்ட் இருக்குது. ஒரு எம்டி கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எம்டி கிளாஸை காதோட ஒட்டி பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா உஸ்ன்னு சவுண்டு கேட்கும் உங்களுக்கு. அந்த ரத்த ஓட்டத்தோட சத்தம் எலும்பு மூலியமாக கேட்க ஆரம்பிக்குது. இதை இனி ஒரு உதாரணம் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துக்குள்ளே ஒருத்தர் இருக்கார் நடுவில், அவரும் சத்தம் போடுறாரு, கூட்டமே சத்தம் போடுது. வெளியில் கூட்டத்துக்கு வெளியில் நிற்கிறவருக்கு அவரோட சத்தம் கேட்குமா? இந்த கூட்டத்து நடுவில் இருக்கிற ஒரு சத்தம் கேட்குமா? இல்லை கூட்டத்தோட சத்தம் கேட்குமா? கூட்டத்தோட சத்தம் தான் கேட்கும். இப்போது அந்த சத்தம் கூட்டம் சத்தம் போடுற இதை குறைச்சிக்கிட்டாலோ அல்லது நிறுத்திட்டாலோ இந்த நடுவில் சத்தம் போட்டுட்டு இருக்கிறவரோட சத்தம் நம்மளுக்கு கேட்குமில்ல? அந்த மாதிரி தான் காது இரைச்சல்ங்கிறது வந்து ஒருத்தருக்கு கேட்குது. மீனியர்ஸ் டிசீஸ்ன்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷனில் காக்லியரில் இருக்கக்கூடிய எண்டோலிம்மும் பெரிலிம்மும், இந்த எண்டோலிம்மு அதிகமாக செக்ரீட் ஆகிறனால அந்த எண்டோலிம்முடைய வெஸ்டிபுலர் மெம்பரேன் ரப்சர் ஆகி இந்த எண்டோலிம்மும் பெரிலிம்மும் கலங்குது. இந்த ரெண்டு லிக்விடு கலங்குறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த காது இரைச்சல், தலை சுத்தல், வாந்தி வரும். தயவு செஞ்சு டாக்டரை அணுகி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. தலை சுற்றுது அப்படின்னா ஒரு காது டாக்டரை செக் பண்ணுங்க ஒரு தடவை, சரிங்களா? அவங்களுடைய ஆடியோகிராம் எடுத்து பாருங்கள். ஆடியோகிராமு இந்த மீனியஸ் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 250 ஹெர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த லெவல்லையோ அல்லது 500 ஹெர்ட்ஸு, 1000 ஹெர்ட்ஸ் இது வந்து கம்மியான இடங்கள்ல இருக்கும். ஆனால் மேற்கொண்டு வரக்கூடிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஹெர்ட்ஸில் இருக்கிற சத்தங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த 8000 ஹெர்ட்ஸு அந்த மாதிரியான இடங்களில் இருக்கிற அந்த ரீடிங் வந்து நல்லா கேட்கக்கூடிய லெவலில் இருக்கும். உதாரணமாக இது 40 டெசிபலில் கேட்குதுன்னா அது வந்து 20 டெசிபல்லே கேட்கக்கூடிய தன்மை அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான ரீடிங்கை பார்த்தாலே இவங்களுக்கு மீனியஸ் டிசீஸ் இருக்கலாம் அப்படிங்கிறது நம்ம உணர முடியும். அந்த மாதிரி மீனியஸ் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு hearing aid போடுறத தவிருங்க. முக்கியமாக எந்த காதுக்கு அந்த மீனியஸ் டிசீஸ் இருக்கோ, வலது காதில் மீனியஸ் கண்டிஷன் இருக்குன்னா தயவு செஞ்சு அந்த காதுக்கு மீனியஸ் அந்த hearing aid வைக்கவே வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா தலை கிறுகிறுப்பு இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? இதுதான். அதனால் காது இரைச்சல் அப்படின்னா அதுக்கு வேறு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நம்ம ட்ரீட்மெண்ட்டு காது கேட்க வைக்கிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக காது கேட்கக்கூடிய தன்மை அதிகமாகிற பொழுது அந்த இரைச்சல்ங்கிறது தானாக நின்றுடும். அதே இது இந்த மீனியஸ் டிசீஸில் அந்த மெம்பரேன் யுனைட் ஆகிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த காது இரைச்சல்ங்கிறது வந்து கம்மியாகும். சரிங்களா? காது இரைச்சலை பொறுத்தளவுக்கு அது எதனால் ஏற்படுது, என்ன பாதிப்பு அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த காது இரைச்சலை நம்மளால் நிறுத்த முடியும், இல்லை அதோடைய சத்தத்தை குறைக்க முடியும். சரிங்களா? இப்போது ஹேர் செல் டேமேஜ்னால் ஒரு காது கேட்கக்கூடிய தன்மை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு காது இரைச்சலை நிறுத்துறதுங்கிறது வந்து முடியாத காரியமாக இருக்கும். சரிங்களா? அதனால் என்ன கண்டிஷன் என்ன ஏதுங்கிறத பார்த்த பிறகு அவங்களுடைய சிகிச்சையும் எந்த மாதிரியான சிகிச்சை முறைங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். காது இரைச்சல் இருக்கிறவங்க காதுக்கு மிஷின் வைக்கிறதோ அல்லது இந்த ஹையர் ஃப்ரீக்குவன்சி சவுண்ட்ஸு சிலது கொடுப்பாங்க, மாஸ்கிங் சவுண்டு அப்படின்ட்டு, அதை யூஸ் பண்ணுறதையோ தவிருங்க. ஏன்னா காது கேட்கக்கூடிய தன்மையை நீங்கள் அது யூஸ் பண்ணுறதுனால படிப்படியாக படிப்படியாக குறைகிறது நீங்களே உணர்வீங்க கொஞ்ச நாளுக்கு அப்புறம். அதனால் அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு காது கேட்கக்கூடிய திறனை அதிகப்படுத்தக்கூடிய சிகிச்சை முறையை தேர்ந்தெடுங்க. நம்ம ஆயுர்வேத சித்த முறையில் இதுக்கு நல்ல சிகிச்சைகள் இருக்குது. நாங்கள் அதுக்கான சிகிச்சைகளை பண்ணிகிட்ருக்கோம்.